ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தாள்கள் பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறந்திருக்குல்ல, பிறந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிற முக்கியமான ஜோதிட தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்தவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் துலாம் ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு எப்படியோ ஒரு வழியாக எல்லாரும் கடந்துட்டோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி அமைஞ்சிருக்கும். உங்கள் ராசிகளுக்கு சில நேரம் நன்மைகள் நடைபெற்றிருக்கும், சில நேரம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வருடம் என்ன மாதிரியான சம்பவம் நடக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த டைம் வந்து என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத வாங்க அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு ராசி பலன் ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், இந்த புத்தாண்டில் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறுமா, உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. வாங்க பலன்களை பார்க்கலாம். சுக்கிர பகவானுடைய ஆசியும் செவ்வாய் ராகு குரு ஆகியோருடைய ஆதிக்கமும் பெற்ற துலா ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பல அற்புதமான பலன்களை கொண்டு வருகின்ற வகையில் அமைந்திருக்கிறது. ஆக்சுவலி எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து விட்டீர்கள். வேலை இடத்துல ஏற்பட்ட சிக்கலை பார்த்திருக்கிறீர்கள். வியாபாரத்தில் சறுக்கல்கள் ஏற்பட்டிருக்கோ. அனைத்திலும் விலகி சிறப்பான பலன்கள் இனி உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலில் அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு சொந்தமாக தொழிலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கூட உண்டாகும். மெயினாக புதிய நண்பர்களுடைய வரவால் வியாபாரம் செழித்து ஓங்கும். தொழிலுக்கு ஏற்பட்ட சிக்கல்களை தீர்க்க பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சொத்து சுகம் சேரும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு உண்டாக போகுது. இதில் கிரக சஞ்சாரங்கள் அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ரேகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் சாதகமான பாதகமான நிலையை நீங்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தொழிலுக்கு திடீர் எதிர்ப்புகள் உருவாகலாம், ஆனால் அதை தாண்டி வருவீங்க. வியாபாரத்தில் அரசாங்க சிக்கல்கள் ஏற்படலாம், அதற்கும் விடிவு உங்களுக்கு பிறக்கும். ஆனால் வியாபார எதிரிகளுடைய தந்திரங்களை சனி பகவான் முறியடித்து வைப்பார். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும், கவனமாக இருங்க. நெக்ஸ்ட்டு ராகு கேதுவுடைய சஞ்சாரம். ராகு கும்பத்தில் இருக்கிறார், கேது சிம்மத்தில் நிற்கிறார். இவை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் பதினோராம் இடம் குலதெய்வ நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்யும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். கரெக்டாக நவம்பர் பதிமூணாம் தேதி ராகு மகரத்துக்கு வருகிறார், கேது கடகத்திற்கு செல்கிறார். இந்த பயிற்சியினால் வருமானத்தை பெருகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார நிலையை மேம்படுத்தும். வியாபாரத்திலையும் முன்னேற்றத்தை உருவாக்கும். ஸோ ராகு கேதுவுடைய சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். அப்புறம் குரு பகவானுடைய சஞ்சாரம். பாகிஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு யோகமலை பொழிய காத்திருக்கிறார். எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். வருட கடைசியான அக்டோபர் இருபதாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வருகிறார். இதுவும் அற்புதமான நிலையாகும். கடன் பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கள் விலகும். புதிய தொழிலுக்கு தேவையான அரசாங்க உதவிகள் கிடைக்கும். வீட்டுமனை வாங்கக்கூடிய நிலை உருவாகும். நீண்ட காலமாக நீங்கள் ஆசைப்பட்ட புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கெட்டோ. சுபமான பலன்களை குரு பகவான் அள்ளி தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குரு பகவானுடைய சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் சூரியனுடைய சஞ்சாரம். இந்த வருடம் பன்னெண்டு ராசிகளில் பயணம் செய்யக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய காலகட்டங்கள் குறிப்பிடப்பட்டவை இவை. ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை, ஜூன் பதினைந்திலிருந்து ஜூலை பதினாறு வரை, அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினாறு வரை. இந்த பயண காலங்களில் உங்களுக்கு எதிர்ப்புகளே இல்லாமல் நன்மைகள் நடக்கும். உறவுகள் மத்தியில் சமுதாயத்தில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய தேவைகள் மேலதிகாரிகள் உணர்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு உத்வேகத்தை கொடுக்கின்ற வகையில் சூரியன் விளங்குவார். அரசாங்க உதவிகள் தாராளமாக கிடைக்க சூரியன் துணை நிற்பார். வேலை நிமித்தமாக வெளிமாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரங்களால் பலன்கள் அதிரடியாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு பொது பலனில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் உங்கள் வாழ்க்கையுடைய தரமானது உயரும். உறவுகள் உங்களை மரியாதையோடு பார்ப்பார்கள். பணவரவு தாராளமாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாத குடும்பம் எங்கே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அது கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய நிலையை ஒரு கட்டத்தில் தீர்க்கின்ற வாய்ப்பையும் சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அப்புறம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்திற்காக காத்திருக்கக்கூடிய இளைய வயதினருக்கு திருமண வாய்ப்பு கைகூடும். அப்புறம் அரசியல்வாதிகள் சிலருக்கு அவப்பெயர் உண்டாகலாம். அதை மாற்றி வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கலைஞர்கள் வெளிநாட்டு வாய்ப்புகள் பெறுவீங்க. புதிய முயற்சியால் பெரிய இயக்குநர்களுடைய கவனத்தை ஈர்ப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து தரும். அப்புறம் வியாபார ரீதியாக சிறுகடை வியாபாரிகள் கூட பெரிய அளவில் லாபம் பெறுவீங்க. தொழிலில் தொய்வில்லாமல் நடக்கும். ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பொது பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நற்பலன்களை பெறக்கூடிய ஆண்டாக இது இருக்கும். சிக்கலான சூழ்நிலைகள் விலகி போகும். வியாபார சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியளிக்கும். தொழிலில் பர்டிகுலராக தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் நேர்த்தியாக அமைந்திருக்கு. இயங்காத தொழிற்சாலை கூட இயங்கக்கூடிய நிலை உருவாகும். எந்த தொழிலை இருந்தாலும் அக்கறையோடு பார்த்தால் அற்புதமான லாபத்தை பெறுகின்ற வாய்ப்பை பெறலாம். பங்கு சந்தையும் கணிசமான லாபத்தை கொடுக்கும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். சம்பள உயர்வாக உங்களுக்கு உண்டு. பொறுப்போடு வேலை பார்க்க வேண்டும், அது மெயினாக உங்களுக்கு சொல்லப்படுது. அப்புறம் பெண்களுக்கு பெருமையும் மதிப்பும் சேரும். கணவனை இழந்தவர்களுக்கு மறுமண வாய்ப்பு மலரும். அப்புறம் ஆரோக்கியத்தில் ஒரு நோய் மறைந்தால் இன்னொரு நோய் வருகின்ற நிலை மாறி சரியான மருத்துவத்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அப்புறம் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சுபிட்சமான வருடமாக இது அமையும். அலைச்சல் அதிகமானாலும் ஆசைப்பட்ட காரியம் கண்டிப்பாக நடக்கும். உறவினர்கள் உங்களை உயர்த்தி வைப்பார்கள். தொழிலில் சனி பகவான் அற்புதமான இடத்துல அமர்ந்திருக்கிறார். எதிர்ப்புகளை முறியடித்து தொழிலில் ஏற்றம் பெறுவீங்க. வாகன தொழில் வசப்படும். மின் சாதன பொருட்கள், அழகு சாதனங்கள், ரியல் எஸ்டேட் போன்றவை உங்களுக்கு ஏற்றத்தை கொண்டு வரும். திரையுலகத்தினரும் புதிய வாய்ப்புகள் பெற்று வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பணியாளர்கள், அலுவலக ஊழியர்களுக்கு வேலை அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் அதற்குரிய பாராட்டு மதிப்பு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுவீங்க. கல்வியில் கொஞ்சம் நேரமாக இருந்தாலும் அக்கறையோடு படிக்க வேண்டும். மாணவர்கள் அதிக நேரம் செல்போன் பார்க்கக்கூடாது. ஆரோக்கியத்தில் கூட வெளி பிரச்சனை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டாம். மன அழுத்த தூக்கத்தை கெடுக்கும். இருப்பினும் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படாது. அப்புறம் விசாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
எந்த வகையிலாவது கையில் பணம் புரளும். தொழிற்துறைகளில் அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். அதனால் ஆதாயம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகமானாலும் அதற்குரிய பலனை பெறுவீங்க. லாபம் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். ஸோ கவலையே பட வேண்டாம். தொழிலில் கூட எதிரிகளால் இடையூறு ஏற்பட்டாலும் தொழில் வளர்ச்சி பாதிக்காது. நீங்கள் போடுகின்ற உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். அனைத்து துறை வர்த்தகங்களில் ஈடுபடுறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் நட்சத்திரத்துக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.